ஒரு நாள் தன்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப பெரிய ஒரு புத்திசாலி. அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்க பெரியவங்களா ரசூலுல்லாஹ் பெரியவங்களா? ஏன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறமாவும் வாழ்ந்திருக்காங்க. நீண்ட வயசு, ரொம்ப நாள் அவங்களுக்கு வயசு, அவங்களுக்கு அப்புறமாவும் வாழ்ந்திருக்காங்க. பார்க்கறதுக்கு சில பேர் இளமையாவே இருப்பாங்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு எண்பது வயசு முழுங்கிட்டு அப்படியே அப்பாவி மாதிரியே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? எண்பது வயசு ஆயிருக்கும், அப்படியே ஒரு சொல்ல மாட்டாங்க. சில பேருக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம், அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, பொறாமப்பட்டுக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தோற்றம் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு. ஒருவர் வந்து கேட்டார், அந்த அக்பரு அம் ரசூலுல்லாஹ், நீங்க பெரியவங்களா ரசூலுல்லாஹ் பெரியவங்களான்னு. அப்ப அவங்க என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் அக்பரு மின்னி வான அசன்னு மின்ஹு, நான் அவங்கள விட வயசுல மூத்தவன், என்னை விட அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க. நான் ஆமாம் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவேன், உடனே பற்ற வச்சிருவேன். தன் ரசூலுல்லாஹ் விட பெரிய ஆள் என்று அப்பாஸ் தன்னை பற்றி கூறினார். சோசியல் மீடியா இருந்தால் அவ்வளோதான். அந்த காலத்தில் ஒரு மணி நேரத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு மானத்தை கப்பலை தீர்வாங்க. கவனமாக பதில் சொன்னாங்க, என்னை விட அவர்கள் பெரியவர், நான் அவர்களோட வயதில் மூத்தவன். இதுதான் ரசூலுல்லாவுக்கு தர வேண்டிய நுட்பமான மரியாதைகள். ரொம்ப கவனமாக இருக்கணும் ரசூலுல்லாவுக்கு மரியாதை செலுத்துகிற விஷயத்துல. துருக்கியில் ஒரு பழக்கம் இருக்கு, அறுபத்தி மூன்று வயது ஆகிவிட்டால் துருக்கி மக்களுக்கு அறுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வரைக்கும் வயசை சொல்லுவாங்க. வயசு எத்தனைங்க? அறுபத்தி ரெண்டு. உங்களுக்கு வயசு எத்தனை? அறுபத்தி மூணுன்னு சொல்லுவாங்க. அறுபத்தி மூணை தாண்டிட்டா நூறு வயசு ஆனாலும் சரிதான் வயசை சொல்ல மாட்டாங்க, போனஸில் போகுதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? போனஸில் போகுது அப்படின்ட்டு. ஏன்னா அறுபத்தி நாலுன்னு சொல்லிட்டா நான் ரசூலுல்லாஹை விட கூட ஒரு வயசு வாழ்ந்தேன்னு சொல்றதே ஒழுக்கக்கேடு, சொல்லுவதே ஒழுங்கீனம் என்று கருதுகிற மக்கள் துருக்கி மக்கள். அதனாலதான் ஆறு நூற்றாண்டுகளுக்கு துருக்கி உலக முஸ்லிம்களை வழிநடத்துகின்ற ஹிலாஃபத்தை பெற்றிருந்தது. துருக்கி ராஜாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? துருக்கி சுல்தான் அப்துல் ஹமீத் கடைசி ஹலீஃபா. அவருடைய அவருடைய ஆட்சி காலத்துல பவர் சப்ளை கரண்ட் எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. முதலாவது யாருக்கு கரண்ட் கொடுப்பாங்க? பிரதமர் அலுவலகம், ஜனாதிபதி அலுவலகம், இதுக்கு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஹலீஃபாட்ட வந்து சொல்றாங்க, ஹலீஃபா கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டோம், அப்போ அதுக்கு என்ன? சுவிட்சை போட்டால் லைட் எரியும். அப்படியா? இன்னொரு சுவிட்சை போட்டால் ஃபேன் ஓடும். என்னடா வினோதமா இருக்கு. உண்மை சார், இதெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி. உங்க அரண்மனையை இனிமேல் நீங்கள் தீபம் வைத்து கொளுத்த வேண்டியதில்லை. எண்ணெயை ஊற்றி திரியை பற்ற வைத்து அதை கொளுத்திட்டு கவனமா உட்கார்ந்து ஒரு ஆளையா அணைக்கிறது தேவையில்லை. ஒரு சுவிட்சை போட்டு இங்கிருந்து போட்டா எல்லா லைட்டும் ஆஃப் ஆயிடும். கலீஃபாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. பண்ணி காட்டுங்கிறாரு, டெமோ பண்ணி காட்டுறாங்க.
அரண்மனைக்கு நாளையிலிருந்து ஒயர்லாம் பண்ணிடலாமா, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாமான்னு. சுல்தான் அப்துல் ஹமீது சொல்லுகிறார், ஒரு விஞ்ஞான வளர்ச்சியின் மூலம் வெளிச்சத்தை தர முடியும் என்றால் என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரவுலாவுக்கு என்னுடைய ஆட்சிக்குட்பட்ட நிலப்பரப்பில் முதலாவது வெளிச்சத்தை கொடுங்கள் என்று சொன்னார். அதுக்கு பிறகு இங்க வாங்க. இந்த ஹலீஃபாக்கள் தலையில கிரீடம் வைத்திருப்பார்கள், அதுல வந்து மயில் ரேகையெல்லாம் குத்திருப்பாங்க. பாத்துறீங்களா போட்டோக்கள்ல? அவுரங்கசீப்பு நம்ம கடைசி இவர் ரங்கூன்ல அடக்கமாயிருக்கார, பகதூர் ஷா எல்லாம் போட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மயில் ரேகை குத்திருப்பாங்க. சுல்தான் அப்துல் ஹமீதும் மயில் ரேகை குத்தியிருப்பார். ஆனால் நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள், சுல்தான் அப்துல் ஹமீதுடைய மயில் ரேகைகள், கிரீடத்தில் இருக்கக்கூடிய மயில் ரேகைகள் தேய்ந்திருக்கும், அழகா இருக்காது. ஏனென்றால் அவர் புதிதாக எந்த மயில் ரேகையும் தன்னுடைய தலையில் கிரீடத்தில் வைத்துக் கொள்வதில்லை. மதீனாவில் ரசூலுல்லாஹுடைய ரவுலாவை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட மயில் ரேகைகள் தேய்ந்து விட்டன என்றால் அதை துருக்கிக்கு அனுப்பு என்று சொல்லுவார். அதைத்தான் தன் கிரீடத்தில் வைத்துக் கொள்வார். புதிய மயில் ரேகைகளை மதீனாவுக்கு அனுப்பு என்று சொல்வார். இன்னும் சொல்கிறேன் உங்களுக்கு, மதீனாவில் இன்னைக்கு நீங்க உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க பார்க்கலாம், அங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, ஆனா பயன்பாட்டில் இருக்காது. ஒரு ரயில் இருக்கும், மஸ்ஜித் பிலால்னு ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் போனால் காட்ட சொன்னால் காட்டுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், பயன்பாட்டில் இருக்காது. இப்போ மெட்ரோ வந்திருக்கு, அது வேற விட்டுருங்க. புல்லட் ட்ரெயின் அது வேற, அது இப்போ உள்ளது. இது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. ஸ்டேஷன் மட்டும் இருக்கும், பேருக்கு ஒரு ரயில் பெட்டி இருக்கும் அடையாளத்துக்காக. இந்த ரயில் பயணம் என்பது பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு ரயில் தண்டவாளங்கள் போடப்பட்டன துருக்கி ஹிலாஃபத்தினுடைய ஆட்சியில். அது வந்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் புறப்பட்டாலும் அதை சின்ன சின்ன டிரான்சிட் போட்டுட்டு நேரா மதீனாவுக்கு வந்து தான் சேர முடியும். ரசூலுல்லாவை ஜியாரத்து பண்ண வர்றவங்களுக்காக வேண்டியே போடப்பட்ட ரயில் தண்டவாளம் அது, வேறு எதற்கும் அல்ல. பிசினஸ் டெவலப்மெண்ட் கிடையாது. அந்த ரயிலில் ரயிலில் வரும்போது மதீனாவினுடைய எல்லை, அந்த ஹரமுடைய எல்லைன்னு சொல்லுவாங்க, இந்த மலைகளில் வந்து ஒரு ஆர்ச்சி மாதிரி போட்டு காட்டியிருப்பாங்க, இதுதான் மதீனாவுடைய ஹரமுடைய எல்லை, இந்த பகுதியோட நான் முஸ்லீம்ஸ் இந்த பகுதி வழியாக போயிடணும்னு. இப்போ எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். யார் யாரெல்லாமோ கொண்டு போய் மதீனாவை சுற்றி காட்டுறாங்களாம், என்ன, அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இப்போது அந்த மதீனாவின் எல்லைக்குள் ரயில் வந்துவிட்டால் ஒரு ஒரு புதுமையான வழிமுறை அங்கே கடைபிடிக்கப்படுது. என்னவென்றால், இந்த ரயில் தண்டவாளங்களில் பட்டு துணியை விரிப்பார்கள்.
அதில் பன்னீரை தெளிப்பார்கள். பட்டு துணி ஈரமாயிடும் ரயில் வரும்போது. அந்த ரயிலு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வரணும், மெதுவாக வரணும். மெதுவாக வந்து பத்து கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் அது வரும். அது பட்டு துணிகளுக்கு மேலே தான் அது வரும். அப்படி தான் அந்த செட்டப் அமைச்சிருப்பாங்க. இது ஹலீஃபாவின் உத்தரவு. ஏன் ஹலீஃபா இப்படி உத்தரவிட்டிருக்கிறார் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளுகிற அந்த பூமிக்கு எந்த குரலும் ஓங்கார குரலாக கேட்கக்கூடாது. தட்டாப்புட்டா தட்டாப்புட்டான்றா ரயில் வரக்கூடாது. ஏன்னா அங்கே இறக்கி விட்டா ஜியாரத்துக்கு வர்றவங்களுக்கு கஷ்டம், பக்கத்தில் வரணும், அதுதான் அவங்களுக்கு ஈஸி. ரசூலுல்லாவை ஜியாரத் பண்ண வரக்கூடியவங்க கஷ்டப்படக்கூடாது. வேகமாக வந்தால் ரசூலுல்லாவுக்கு செய்கிற அவமரியாதை. இப்படி பார்த்து பார்த்து மரியாதை செலுத்துகிற மக்களாக அந்த மக்கள் இருந்தார்கள். இது துருக்கி கிலாஃபத்தில் இன்னும் சொல்வதற்கு நிறைய இருக்கிறது, எப்படியெல்லாம் இந்த மார்க்கத்தை மதித்தார்கள், ஏற்றி போற்றினார்கள் என்பதற்கு.